நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பரபரப்பாக ஒரு பக்கம் malli serial சும்மா கெத்து காட்டிட்டு போயின்னு இருக்கு. அதுலேயும் நம்ம விஜயந்திரன் ஒரு பக்கம் வெத்து பேப்பர் ஆட்டம் எப்போ பார்த்தாலும் நம்ம மல்லி ஒரு பக்கம் இழிவாகவே பேசின்னு இருக்காரு. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி பண்ணதும் தப்பு இருக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னும் இவங்க குடும்பத்துல எல்லாம் வாழ்ந்துன்னு இருக்காங்களே, அவங்க பண்ணுற முட்டாள்தனமே இதுதான். அவங்களோட அருமை தெரியாத இடத்துல அவங்க இருக்கிறதுனால தான் அவங்கள ரொம்பவே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஒரு பக்கம் இன்சல்ட் பண்ணிருக்காங்க. அந்த இடத்த விட்டு வெளியே போனால் தான் அவங்களோட மதிப்பு என்ன, அவங்களோட அருமை என்னன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கே புரியுங்க. ஏன்னா நம்மளோட தேவை இருக்கிற இடத்துல நம்மளோட அருமை எல்லாமே புரியும். இல்லாத இடத்துல என்னதான் நம்ம பண்ணாலும் ஒன்றும் புரியாது. நம்ம விஜய்க்கு இன்னும் கொஞ்ச நாள் அவரை விட்டு வந்தால் தான் அவங்களோட மதிப்பு தெரியும்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். ஆனால் நம்ம மல்லி அப்படி விட்டு வருவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. விஜய் விஜய் மல்லி வெண்பா வெண்பான்னு சொல்லிட்டு உயிரை விட்டுன்னு ஒரு பக்கம் இருக்காங்க. நீ என்னதான் உயிரை விடு எதனா விடு, அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஒரே ஒரு எண்ணம் தான், நான் என் பிள்ளைக்காக, என் பிள்ளை எனக்காக, நீ பார்த்துக்கிற ஆள் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட தாட் எல்லாமே இருக்குது. ஏன் இந்த மாதிரி இருக்காங்க, ஏன் இன்னும் திருந்தாமல் இந்த மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நமக்கே ஒரு பக்கம் வெறுப்பாக தான் இருக்குது. என்னங்க பண்ணுறது, எல்லாருக்கும் ஒரு ஒரு மாதிரி மன மனது, அதுலேயும் ஒரு ஒரு மாதிரி எண்ணம். அதை நாம் ஒன்றும் திருத்த முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அவங்கவுங்களே மாறினா மட்டும்தான். அந்த மாதிரி தான் நம்ம விஜயோட நிலைமையும் இப்போதைக்கு இருக்குது. நம்ம ராஜேஸ்வரியை பொறுத்த வரைக்கும் அவங்கள தட்டி கேட்டுட்டாங்க, நம்ம மல்லி தப்பு செஞ்சுட்டா, அதனால் இவளை எப்படியாவது வெறுத்து இந்த வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டு தெரிஞ்சுன்னு இருக்காங்க. இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, இதுக்கு மேலேயே இவங்க இதை ட்ரை பண்ணால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களெல்லாம் ஓடின்னு இருக்குது. இதுக்கு நடுவில் என்னென்ன பண்ண போகிறாங்க ஏது எது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் சுலபமாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு நேரம் ஒரு காலம்னு ஒன்று இருக்குது, அதை பொறுத்து தான் எல்லாமே மாறும். அது போல தான் இங்கே ஒரு பக்கம் பிரச்சனையெல்லாம் போயின்னு இருக்குது. நம்ம ரஞ்சிதா இருக்காங்களா, அவங்க வந்து பண்ண விஷயம் எல்லாமே வெளிப்படையாக வெளியே வந்துடுது. ஏன் ரஞ்சிதா இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கேன், ஆனால் அந்த விஷயம் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு செம கடுப்பில் இருக்காங்க ஒரு பக்கம். என்னதான் கடுப்பில் இருந்தாலும் அடுப்பில் இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நடந்தது நடந்தாச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சாகணும். அதை விட்டுட்டு நடந்து போனதை பற்றி பேச்சிருந்தா ஒரு யூஸும் இல்லை. நம்ம ரஞ்சிதா பொறுத்த வரைக்கும் எப்படியாவது வெண்பாவை துரத்திட்டு அந்த இடத்துல கரெக்டாக வந்து வெண்பாவுக்கு பதில் நான் மகளாகவும் சரி, மல்லிக்கு பதில் ஒய்ஃபாகவும் சரி நான் தான் இருக்கணும், இவங்க ரெண்டு பேருமே அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இவங்களை ஃபஸ்ட்டு துரத்தி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டு தெரிஞ்சுன்னு இருக்கா. இது என்றைக்குமே நடக்காது, எப்பவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கும் நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வேலை கொடுத்தாங்களா சாப்பாடு செய்து, அவங்க வந்து மல்லியை கான்டாக்ட் பண்ணுறாங்க. இந்த விஷயம் அந்த கான்டாக்ட் நம்பரில் அவங்க நம்பர் வந்து ஷோ ஆகுது, அதில் வந்து நேமும் இருக்குது. அதை பார்த்து நம்ம விஜய் செம்ம கடுப்பில் இருக்கார். நம்ம மல்லி வந்து குளிக்க போயிட்டு இருந்தாங்க. அவங்க ரிட்டன் வரத்துக்குள்ளே இவங்க பார்த்துட்டு செம்ம கடுப்பாயிறாங்க. அவள் எதுக்கு உனக்கு பண்ணா, எதுக்காக பண்ணா, எல்லா சீக்ரெட்டும் நீ தான் வெளிப்படையாக சொல்லு இருக்கியா, உனக்கு அசிங்கமாக இல்லை, இந்த வீட்டிலே இருந்துன்னு சாப்பிட்ற வீட்டுக்கே ரெண்டாவது மாட்டே, நீ எல்லாம் பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டேன். ஹலோ மிஸ்டர் விஜய், எதுவுமே ஒன்று தெரியாமல் உங்கள் இஷ்டத்துக்கு பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. நானும் பார்த்துன்னு இருக்கேன், உங்கள் இஷ்டமாக இருக்கு பேசணும் போயினே இருக்கீங்க. எல்லாமே ஒரு லிமிட்டு தான், லிமிட்டுக்கு மேலே போச்சுன்னா என் வாயிலேருந்து என்ன வரும்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது.
இது வரைக்கும் உங்கள் குடும்பத்துக்கு என்ன கெடுதல் பண்ணியிருக்கேன், சரி வந்ததுலேருந்து உங்கள் குடும்பத்துலேருந்து நான் என்ன பிடுங்கி தின்னு இருக்கேன் அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். நான் எல்லாமே உங்களுக்காக என் குழந்தை வெண்பாவுக்காக தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் இது எதுவுமே புரியாமல் அந்த ராஜேஸ்வரியை மறுபக்கம் அந்த ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறத வச்சு நீங்கள் சேஞ்ச் அப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கு சேஞ்ச் அப் தட்டுனுறீங்க. இது எவ்வளோ மோசம் தெரியுமா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத கண்ணுக்கு. ஆனால் சும்மா தேவையில்லாமல் என்ன மட்டும் நொச்சு கொட்டினே இருப்பீங்க எந்த நேரம் பார்த்தாலும். எதுக்குங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ரொம்பவே விரக்தியாக வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டதை நம்ம விஜயந்தன் எதுவுமே பேசாமல் நீ தேவையில்லாமல் கான்செப்டை மாற்றாத, எதுக்கு உனக்கு அவ ஃபோன் பண்ணா சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க, அவங்க எதுக்கு கால் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதை அட்டன் பண்ணி பேசினா தான் தெரியும், நான் ஒன்றும் சாமியார் இல்லை, அப்படியே மந்திரம் போட்டு அவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தெரிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டதை நம்ம விஜயந்தன் ஓஹோ அந்த அளவுக்கு ஆளாயிட்டல, ம் பார்த்துக்கிறேன், எந்த இடத்துல பார்த்துக்கணுமோ அந்த இடத்துல பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து டோரை சும்மா டமால் டுமால் த தட்டிட்டு போயிடுறாரு. உடனே நம்ம வெண்பா குட்டி வராங்க, என்னமாச்சு ஏதுமாச்சு, ஏன் அப்பா இவ்வளோ கோவமாக இருக்காங்க, என்னவா அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவருக்கு வேறு வேலை என்ன, நீ அதை விட்டு தள்ளமா, நாம அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு திங்க் பண்ணலாம். சரிம்மா அதை விடுங்க, அடுத்து நீங்கள் என்ன வேலைக்கு போகலான்னு இருக்கீங்க, அதை ஃபஸ்ட்டு நம்ம இன்னும் யோசிக்கவே இல்லையே. நான் ஒரு தாள வேலை, அம்மா தாயே நீ வேலைன்னு சொல்லாத எதுவும் சொல்லாத, நான் வீட்டிலே கடை இருந்துன்னு உங்களை பார்த்துற வேலையே எனக்கு போதும், தேவையில்லாமல் அப்புறம் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச உங்கள் அப்பா வந்து நொய்யு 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 கை கை கைன்னு ஒரு பக்கம் சொல்லுவார், எனக்கு எதுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.